மகர ராசிக்காரர்களே, நீங்க இந்த நாள் வரைக்குமே நிறைய தடவை அழுதுருக்கீங்கங்க. உங்களுக்கே தெரியும் நீங்க எந்தெந்த காரணத்துக்காக அழுகுறீங்கன்னு. பயங்கரமா தினமும் அழக்கூடிய நபர்கள்னா அது மகர ராசிக்காரர்கள் தான். நீங்க ஆரம்பத்திலே கஷ்டம் அழுக அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கீங்களே அப்படின்னு கேட்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறதானங்க சொல்ல முடியும். இது நாள் வரைக்குமே மகர ராசிக்காரர்கள் அழுகாத நாள் அப்படின்றது கிடையாது. அதாவது கண்ணீர் விடாத நாள் என்பதே கிடையாது. தினமும் தினமும் இவங்க கண்ணீரோடு தான் இவங்களுடைய தூக்கம் என்பது இருக்கும். காலைல எழும்போது கூட நிறைய பயம், நிறைய யோசனைகளோடு தான் எழு எழுந்தக்கூடிய நபராக இருப்பாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இந்த மகர ராசியுடைய மனசுல நிறைய கவலைகள் இருக்குதுங்க. இவங்களுடைய வாழ்க்கையில சில நபர்கள் இவங்களை ஏமாத்திட்டாங்கன்ற வருத்தத்திலையும், ஒரு சில விஷயங்கள் இப்படி நடந்துச்சுன்ற விஷயங்கள்லையும் அழுதுருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க, புலம்பிருக்காங்க. ஆனா ஒரு சில விஷயங்களாவது நம்மளுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை ஏற்படுத்தும், சந்தோஷத்தை கொடுக்கும்னு நம்புனாங்க. ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இவருடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்காம ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் தான் கொடுத்துருக்கு. இவர்கள் யாரை நம்பினாலும் சரி, யாரெல்லாம் இவருடைய வாழ்க்கையில அன்பு பாசம்னு உறவுன்னு யார்கிட்ட போய் பேசினாலும் சரி, எல்லோருமே இவர்களை தேவைகளுக்காக பயன்படுத்திக்கிட்டு இவங்களை ஒரு குப்பை மாதிரி தூக்கி எறிஞ்சு போட்டுறாங்க இந்த மகர ராசிக்காரர்களை. மகர ராசினுடைய வாழ்க்கையில அன்பு அப்படின்றத பயங்கரமா எல்லாரும் மேலேயும் கொடுப்பாங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த காதல் வாழ்க்கைக்காக தன்னுடைய உயிரையே கொடுக்குற அளவுக்கு போயிருப்பாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். அதாவது இப்ப இருக்கக்கூடிய காலங்கள் சொல்ல போனா சூசைட் அட்டம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட விஷயங்களை கூட தப்பான விஷயங்கள் தான். ஆனாலும் அந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கையில கஷ்டத்தை பார்த்திருக்கு, அந்த இடத்துக்கும் போயிருப்பாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில இந்த காதல் பிரச்சனையும் இல்லைங்க. அதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய மற்றொரு பிரச்சனை, இவங்களுடைய குடும்பத்துல இவங்க மேல அன்போ பாசமோ இருக்கிறது கிடையாது. முக்கியமா இவங்க கிட்ட காசுக்காக மட்டுமே தான் குடும்பத்தார்கள் இருக்காங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? நீங்க உங்களுடைய வாழ்க்கை நீங்களே பார்த்தாலும் தெரியும், குடும்பத்தார்கள் காசு நீங்க வீட்டுல கொடுக்கல அப்படின்னா உங்களை ரொம்ப ஏளனமா பேசுவாங்க, மதிக்க மாட்டாங்க, அசிங்கமா பேசுறது. முக்கியமா சொல்ல போனா நீங்க ஒருவேளை சாப்பிட போனா கூட தண்டச்சோறு வந்துட்டு நம்ம சாப்பிட இப்ப பாரு மூணு வேளை திண்ணி கொட்டிக்கிட்டே கிடக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசி ரொம்ப அவமானப்படுத்திட்டு இருப்பாங்க. அதே இது நீங்க காசு கொடுத்துட்டீங்க அப்படின்னா, ஏ டயத்துக்கு சாப்பிட மாட்டியாப்பா, என்னப்பா பண்ற அப்படின்ற மாதிரி அப்படியும் பேசுவாங்க இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. இப்படி இருக்கக்கூடிய, எப்படி சொல்றது, காசுக்காக மட்டுமே வாழ்க்கையில குடும்பத்தார்கள் இருக்காங்கன்னு நினைக்கும் போது எவ்வளவோ வருத்தப்பட்டிருக்காங்க இவர்கள். முக்கியமா திருமண வாழ்க்கையும் கஷ்டம், காதல் வாழ்க்கையில ஏமாத்திட்டு போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் இப்படியே தாங்க இருக்குது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. இது எல்லாத்தையுமே தாண்டி இதோடு கஷ்டத்தோடு இருக்கக்கூடிய விஷயம் தான் இந்த உடல் சார்ந்த நோய் உபாதைகள் என்பது. நோயினால இந்த மகர ராசிக்காரர்கள் தினமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு நோயினுடைய பாதிப்பு என்பது இவருடைய வாழ்க்கையில இருக்கு. ஒரு சில தினங்கள்லாம் ரெண்டு மூணு பிரச்சனைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகளால இவங்க தூக்கம், நிம்மதியான தூக்கம் இல்லாமலாம் இருந்திருக்கு. முக்கியமா இந்த மகர ராசிக்காரருடைய தூக்கம் எப்படி தெரியுமாங்க இருக்கும்? ஒரு பத்து மணிக்கு படுத்தாங்க அப்படின்னா தூக்கம் வராது, பன்னெண்டு மணி வரைக்கும் யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்களை அறியாமலேயே தூங்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த நாள் வரைக்குமே. இது தூக்கம் சார்ந்த பிரச்சனை பிரச்சனைகளும் இவருடைய வாழ்க்கையில இருக்கு, மனசுல மனநோய்களும் இருக்குது. இப்படி வாழ்க்கையில எல்லா விஷயத்திலுமே கஷ்டம், துன்பம், பிரச்சனைன்னு ரொம்ப பெரிய கஷ்டங்களோடு வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். அன்புக்காக ரொம்ப இயங்கக்கூடிய நபர்களும் இந்த மகர ராசிக்காரர்கள் தான். என்னைக்காவது இந்த ஒரு விஷயத்துல மாற்றம் ஏற்பட்டுறாதா, என்னைக்காவது ஒரு நாள் இந்த ஒரு விஷயத்துல பிரச்சனைகள் இருந்து தீர்வு ஏற்பட்டுறாதா அப்படின்னு காலங்காலமா யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்திலையும் இவருடைய வாழ்க்கையில மாற்றங்களோ இல்ல தீர்வுகளோ எதுவுமே ஏற்படலைங்க. இவங்க என்னதான் நிதானமா சில முடிவுகள் எடுத்து சில விஷயங்களை செஞ்சாலும் இவருடைய வாழ்க்கையில இந்த கஷ்டங்கள் என்பது இவர்களை துரத்துக்கிட்டே தான் இருக்கு. இவங்க இருந்து வெளியே வர முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்படிப்பட்ட வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மகர ராசினுடைய வாழ்க்கையும் சரி தலையெழுத்தும் சரி முழுவதுமாக மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் இந்த மகர ராசிக்காரர்கள் எதற்காக ஆசைப்பட்டாங்களோ, எந்த ஒரு விஷயத்துக்காக இவங்க காத்திருந்தாங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல அமையும். முக்கியமா நீங்க எடுத்து வைக்கக்கூடிய இந்த முடிவுகள் மூலியமா வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுதுங்க. இதற்கு முன்பு எல்லாம் சில விஷயங்களை நீங்க முடிவெடுத்து அதற்காக எடுத்து வச்சீங்க. ஆனா அந்த முடிவுகள்ல ஒரு சில நபர்கள் உங்களை பெருசா காயப்படுத்துவதும் கஷ்டப்படுத்துவதும் செஞ்சிருக்காங்க. நிறைய நபர்கள் ஏமாத்தவும் செஞ்சிருக்காங்க. இனி அப்படிப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில தீர்வுகள் கிடைப்பதோடு நீங்க எதை நினைச்சு இது நாள் வரைக்குமே கஷ்டப்பட்டீங்களோ கண்ணீர் விட்டீங்களோ அப்படிப்பட்ட விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நல்லதையும் நல்ல மாற்றங்களும் நீங்க பார்க்க முடியும். இது நாள் வரைக்கும் மாறாத இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இனி மாற்றம் என்பது இருக்க போகுது. சரி, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். மகர ராசிக்கார அன்பர்களே, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி இனி வரக்கூடிய காலங்கள்ல சொந்தமா ஒரு வீடு கட்டி இதனால் வரைக்கும் உங்களை அவமானப்படுத்தின அசிங்கப்படுத்தின நபர்கள் முன்பு மானத்துடனும் மரியாதையுடனும் நீங்கள் வாழ ஆரம்பிப்பீங்க. முக்கியமா சில இடங்களுக்கு செல்லும் போதெல்லாம் உங்களை வேணுக்கனேன்ட்டு வேண்டா வெறுப்பா அந்த இடத்துக்கு வரவேற்பது, அது மட்டும் இல்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டேங்கன்றதுக்காக உங்களை அந்த இடத்துல ஒரு நல்ல மரியாதை கூட கொடுக்காம அசிங்கப்படுத்துவதுன்னு இதற்கு முன்பும் பல விஷயங்கள்னால பல கஷ்டங்களை பார்த்திருக்கீங்க. முக்கியமா நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகள்லையும் யாராவது உங்களை பின்னாடி இருந்து காயப்படுத்துவதோடு சேர்த்து கஷ்டமும் அதிகமா படுத்திருக்காங்க. இதற்கு தீர்வே இல்லையான நீங்க அந்த கடவுள்கிட்ட வேண்டாத நாட்கள் கிடையாது. ஆனா மகர ராசினுடைய வாழ்க்கையில அதற்கு தீர்வுன்றது கிடைக்கவே இல்லை. நாளுக்கு நாள் இவங்களுடைய கஷ்டங்கள் என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. முக்கியமா விடை தெரியாத இடத்துல இவங்க மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய தாளங்கள்ல தீர்வுகள் என்பது கிடைப்பதோடு வாழ்க்கையில செல்வத்தினுடைய கஷ்டங்கள் வந்து நீக்கம் என்பது ஏற்பட போகுது. முக்கியமா சொல்ல போனா இவங்க விவசாயம் பண்ணுவதற்கு, வீட்டு கடன் அடைப்பதற்கு, முக்கியமா வீடு கட்டுவதற்கு, வண்டி வாங்குவதற்கு, வீட்டுல இருக்கக்கூடிய உபகரணங்கள் வாங்குவதற்கு, திருமண வாழ்க்கை ஆரம்பிச்சு குழந்தைக்காகவும் மனைவிக்காகவும் குடும்பத்துக்காகவும்னு எங்கெங்க இல்லாமோ கடன் வாங்கி எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்துட்டாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். முக்கியமா இவங்க வாங்கி வச்ச கடனை அடைக்க முடியாம எவ்வளவோ நாட்கள் எங்கெங்கேயோ போய் தலைமறைவாளாம் ஆகியிருக்காங்க இவர்கள். ஆனா இன்றைய நாள் வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கவே இல்லை. இப்படிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றத்தையும் சந்திக்க முடியும் இந்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசினுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையாகவும் கஷ்டமா இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இனி ஒண்ணுமே இல்லாம ஆக போகுது. நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்லது நடக்க போகுது. உங்களுடைய வீட்டுல இது நாள் வரைக்கும் குடும்பத்தினுடைய சண்டைகள் என்பது பெருசா நடந்துகிட்டே இருந்துச்சு. முக்கியமா உங்களுடைய தாய் தந்தைக்கு, அப்படி இல்லைன்னா உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில இந்த சில பிரச்சனைகளால இந்த மகர ராசிக்காரர்கள் ரொம்ப நாட்களாகவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா சண்டை நடக்கும்போது மகர ராசிக்காரர்கள் ரொம்ப அமைதியா இருப்பாங்க, பொறுமை காப்பாங்க. மத்தவங்களாம் சண்டை போடும்போது வா வந்து பாரு அப்படின்ற மாதிரியும், இல்ல ஒருத்தங்க பேசுறாங்க அப்படின்னா அந்த பேச்சை ஏத்துக்க முடியாம ரொம்ப தெனாவட்டாவும் பேசுவாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில அப்படி கிடையாது. அதாவது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில மத்தவங்க சண்டை போட்டாலும் சரி, ஏதாச்சும் எதிர்த்து இவங்களை அசிங்கப்படுத்துவதும் காயப்படுத்துவதும் கஷ்டமும் படுத்தினாலும் சரி, இந்த இடத்துல எல்லாம் இவர்கள் ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. நம்ம எதுக்கு தேவையில்லாம வார்த்தையை விட்டு தேவையில்லாம அவங்களுடைய மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு நம்மளும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இந்த பிரச்சனை பெருசுப்படுத்தணும், சரி பொறுமையா இருப்போம் அப்படின்னு இருப்பாங்க. முக்கியமா சொல்ல போனா மகர ராசிக்காரர்களுக்கு அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர் மேலேயும் அன்பு அதிகமா இருப்பதால சண்டை வரும்போது கூட இவங்க ரொம்ப பொறுமையா இருந்துட்டு போயிருவாங்க, சண்டை போட வேணான்னு. ஆனா இவங்க சண்டை போட வேணான்னு இருந்தாலும் அங்க இருக்கவங்க அப்படி இருப்பாங்களா? கிடையாது. இவங்க என்னதான் பொறுமையை கையாண்டாலும் அவர்கள் அப்படி இருப்பதா இருக்க மாட்டாங்க அப்படின்றதுக்காகவே இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களையும் துயரங்களையும் தான் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. நாளுக்கு நாள் அது அதிகரிச்ச வண்ணமா தான் இருக்கே தவிர குறைஞ்ச வண்ணமா கிடையாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத குழப்பம் குழப்பமோடு இருக்கக்கூடிய சண்டைகள் நீங்குவதோடு இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிகளிலும் இனி முன்னேற்றம் என்பது இருக்கும். இதற்கு முன்பு சில நபர்கள் இவர்களை மரியாதை குறைவாகவும் தரம் கட்டவனாகவும் நடத்திருக்காங்க. முக்கியமா இவர்கள் போகக்கூடிய இடங்கள்லாம் சில நபர்கள் வேணுக்கு நேற்று வம்பிழுப்பதும் இவர்களை அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக தேவையில்லாத விஷயங்களை பண்ணி இவருடைய மானத்தை வாங்குவதும் பல விஷயங்களை பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல மாற்றமே இல்லையான அந்த கடவுளை இவங்க வேண்டாத நாட்கள் கிடையாது. ஆனா இவருடைய வாழ்க்கையில அந்த ஒரு மாற்றம் என்பது இப்போ வரைக்கும் நடந்தது கிடையாது. ஆனா இனி வரக்கூடிய அந்த குறுகிய காலங்களில் இவர்கள் நினைச்ச மாதிரி மாற்றத்தோடு வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக மாறும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசினுடைய வாழ்க்கையில குழந்தைகளுடைய வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படிக்கு, குழந்தைகள் என்ன செஞ்சா நல்லது நடக்கும், குழந்தைகளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இப்படி துன்பங்களா இருக்கே அப்படின்னு எவ்வளவோ நாட்கள் வருத்தப்பட்டிருக்காங்க, கஷ்டமும் பட்டிருக்காங்க. அந்த கஷ்டத்திலிருந்து வெளிவருவதற்கு இவர்கள் முயற்சி பண்ணும் போது எல்லாமே பெருசா பெருசா பெரிய அடி வாங்கி மறுபடியும் வீழ்ந்து அதுல இருந்து எந்திக்க முடியாம எவ்வளவு நாட்கள் கஷ்டப்பட்டாங்க மகர ராசிக்காரர்கள். மகர ராசினுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமாங்க? இந்த நாள் வரைக்குமே இவருடைய உடல் சார்ந்த நோய் உபாதைகள் தான். இதற்கு தீர்வே இல்லையான்னு இவர்கள் மருத்துவரை பார்த்திருக்காங்க, டாக்டரை பார்த்து எல்லாத்துக்குமான மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காம நாளுக்கு நாள் ரொம்ப பெரிய துன்பங்களை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இதற்கு என்னைக்குடா மாற்றம் கிடைக்கும், தீர்வு கிடைக்கும்னு இவங்க அலைஞ்ச நாட்கள் என்பது ரொம்ப அதிகங்க. ஆனாலும் கூட இவர்களுடைய வாழ்க்கையில இந்த சில விஷயங்களுக்கு மாற்றம் என்பது கிடைக்காம ரொம்பவே அவமானப்பட்டிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள்ல தீர்வுகள் என்பது கிடைக்கும். திருமணமாகாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்பு என்பது கிடைக்கும். நீங்க செஞ்ச தவறுகளை திருத்திப்பதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, சில விரோதிகள் உங்க கூட இருந்து உங்களை நண்பனாக உங்களுக்கான துரோகங்களை பண்ணியிருப்பாங்க. யாரா இவங்க இப்படி நம்மளை ஏமாத்திட்டாங்களேன்னு அதுக்கப்புறமா நீங்க நினைச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் என்பதாக இருக்கும். அது மட்டும் இல்ல, காதல் வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்ததை விட பெரும் கஷ்டங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நடந்துகிட்டே இருந்துச்சு. முக்கியமா நீங்க காதல் பிரச்சனைகளை தீர்க்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளையும் நீங்க ஏமாற்றப்பட்டீங்க, தோல்விகளை சந்திச்சீங்க, துன்பப்பட்டீங்க. ஆனா எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படலை. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள்லையும் மாற்றங்கள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். முக்கியமா நீங்க இனி எதை பத்தியுமே பெருசா யோசிச்சு கவலைப்பட வேண்டாம்.
உடல் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய நோய் பாதைகளும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி நல்லது நடக்கும். நம்பிக்கோடு காத்திருங்கள். உங்களுடைய வாழ்க்கைக்கான மாற்றத்திற்கான ஏற்பாடுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது. நினைச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. நம்பிக்கோடு இருங்க, நல்லது நடக்கும். நம்பிக்கோடு இருந்தா எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையில தீரும் என்பதுல.